நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்த அனிமலோட பேர் தான் பிக்ஃபுட். பிக்ஃபுட்டை பற்றி ஏகப்பட்ட வீடியோஸ் இன்டர்நெட்டில் இருக்கனால நம்ம எல்லாரும் ஒரு தடவையாச்சும் இந்த பிக்ஃபுட் பற்றின வீடியோவை பார்த்துருப்போம். அப்படி பிக்ஃபுட்னு ஒன்று உண்மையாக இருக்கா இல்லையான்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த பிக்ஃபுட்ன்றது வடமேற்கு அமெரிக்காவிலையும் மேற்கு கனடாவில் உள்ள காடுகள் தான் வாழுதுன்னு முத முதல்ல கண்டுபிடிக்கப்படுது. நம்மள மாதிரியே முடி நகம்லாம் கொண்ட இந்த மிருகம் 6 அடியிலிருந்து 15 அடி உயரம் வரைக்கும் இருக்குன்னு சொல்கிறாங்க. சில பேர் இந்த பிக்ஃபுட்டை பார்த்ததா சொன்னாலும் யாருமே அவங்க சொன்னது உண்மையானு சரிபார்க்க வரல. பிரிட்டிஷ் ஆய்வாளரான டேவிட் தாம்சன் அவர் தான் 1811 பிக்ஃபுட்டோட காலடி தடங்களை முதல்ல கண்டுபிடித்ததா சொல்லப்படுறாரு. 1967க்கு அப்புறம் இந்த பிக்ஃபுட் மீடியா நியூஸ்னு ரொம்பவே பிரபலமாகுது. இதனாலேயே நாங்கள் தான் பிக்ஃபுட் வேட்டைக்காரர்கள்னு தன்னைத்தானே சொல்லிக்கிட்டு இருந்தவங்க பிக்ஃபுட்டோட நிறைய கால் தடம் புகைப்படம்னு சொல்லி நிறைய வெளியிடுறாங்க. ஆனால் அது எதுவுமே உண்மையிலேன்னு தெரிய வருது. அவங்க கொண்டு வந்த ஏகப்பட்ட பிக்ஃபுட்டுக்கான ஆதாரங்களை ஆராய்ச்சியாளர்கள் நிராகரிச்சுட்டாங்க. ஏன்னா அவங்க ஆதாரமாக கொண்டு வந்த முடி வரைக்குமே மற்ற விலங்குகளோடதுன்னு சொல்லி தெரிய வருது. உடனே பிக்ஃபுட் பற்றியான கூற்று எல்லாமே போலின்னு சொல்லப்படுது. பிக்ஃபுட்னு ஒன்று இருந்திருந்தா அதோட வேஸ்ட், அதாவது அதோட எச்சங்களை வச்சு அது இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிச்சிருக்கலாம்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. பார்க்கறக்கே குருலா குரங்கு மாதிரி இருக்க இந்த பிக்ஃபுட்ன்ற கிரியேச்சர் அனைத்து மக்களோட பார்வையிலையும் பிக்ஃபுட் is ரியல்ன்ற ஒரு போலியான புராண கதையை மட்டுமே இப்போ வரைக்கும் உருவாக்கி வச்சிருக்குன்னு சொல்றாங்க. ஏராளமான புத்தகம், சோசியல் மீடியான்னு நீங்க பிக்ஃபுட்டை பத்தி இப்பவும் பார்க்கலாம். ஆனா அது எல்லாமே வட அமெரிக்கால வாழுதுன்னு சொல்ற ஒரு போலியான கோட்பாடுன்னு சொல்றாங்க. மொத்தத்தில் சொல்லணும்னா பிக்ஃபுட்ன்ற ஒன்றே கிடையாது, அவ்வளோதான்.
ஏண்டா சனியனே?
இல்லைன்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் இழுத்தடிச்சிட்டு இருந்தியாக்கும்?
ஆளும் முகரையும் பாரு.